நரகத்தையும் சொர்க்கமாக மாற்றிய ஒரு துளி திருநீறு. ஒரு நாள் அதிகாலை துர்வாச முனிவர் நதியில் நீராடி சிவனை மனதில் தியானித்து நெற்றியில் திருநீறு அணிந்து பித்ருலோகத்தை நோக்கி புறப்பட்டார். பித்ருலோகம் என்பது இறந்தவர்கள் ஆன்மா மறுபிறவி எடுப்பதற்கு முன் தங்கியிருக்கும் உலகமாகும். இறந்தவர்களின் முந்தைய பிறவியில் செய்த புண்ணிய பாவகர்ம வினைகளுக்கு ஏற்ப நரகத்தையோ அல்லது சொர்க்கத்தையோ அனுபவித்து பாவ புண்ணியங்கள் தீர்ந்த பிறகு பித்ருலோகத்தில் மறுபிறவிக்கான உடல் கிடைக்கும் வரை தங்கியிருப்பார்கள் என்று நம்பப்படுகிறது. மாபெரும் தவசீலரான துர்வாசர் வருவதைக் கண்ட தேவர்கள் அவரை வணங்கினார்கள். துர்வாசர் செல்லும் வழியில் மிகப்பெரிய கிணறு ஒன்றை பார்த்தார். இவ்வளவு பெரிய கிணறை இத்தனை நாள் நாம் பார்த்ததே இல்லையே என்கிற சிந்தனையுடன் அதனுள் ஒரு கணம் கண்களை சுருக்கி எட்டி பார்த்துவிட்டு மீண்டும் நடக்க ஆரம்பித்தார். அந்த பெரிய கிணற்றினுள் நரகத்தின் ஒரு பகுதி இயங்கிக் கொண்டிருந்தது. கடும் தீயும் அமில மழையும் பாம்பு தேள் போன்ற கடும் விஷ ஜந்துக்களும் அங்கே இருந்தன. பூலோகத்தில் பாவம் செய்த பலரும் ஆன்மா ரூபத்தில் அங்கே துன்பப்பட்டு கொண்டிருந்தார்கள். சொல்ல முடியாத துயரத்தை அனுபவித்துக் கொண்டிருந்தார்கள். துர்வாச முனிவர் குனிந்து அங்கே பார்த்துவிட்டு நகர்ந்த அந்த மறுகணமே திடீரென்று அங்கே நிலைமை தலைகீழாக மாறியது. அந்த நரகத்தில் அதிசயம் நிகழ்ந்தது. பாம்புகளும் தேள்களும் மலர் மாலைகளாயின. அமில மழையானது ஆனந்தம் தரும் நிஜ மழையானது. சுட்டெரிக்கும் தீ இதமான தென்றலாக அங்குள்ளோரை வருடியது. நரகம் முழுக்க சுகந்த நறுமணம் வீசியது. அங்கே இருந்த பாவ ஆத்மாக்கள் அனைவரும் ஆனந்தமடைந்தனர். அவர்களுடைய முகத்தில் தெய்வீக ஒளி வீசியது. இந்த மாற்றத்தை கண்ட நரகத்தை காவல் காத்துக் கொண்டிருந்த கிங்கரர்கள் பயந்து போய் யமனிடம் ஓடினார்கள். திடீரென்று நரகம் சொர்க்கமாக மாறிப்போனது பற்றி யமனிடம் சொன்னார்கள். அதை கேட்டு அதிர்ந்து போன யமன் அங்கே வந்து பார்த்து அதிசயித்தான். தர்ம சாஸ்திர விதிகள் ஒருவேளை நமக்கு தெரியாமல் மாற்றப்பட்டு விட்டனவா? துன்பப்பட வேண்டியவர்கள் ஆனந்தமாக திரிகிறார்களே என்று பதற்றத்துடன் இந்திரனிடம் ஓடினான். இந்திரன் உடனே ஓடோடி வந்து பார்த்தான். அவனுக்கும் ஒன்றும் புரியவில்லை. தேவாதி தேவர்கள் எவருக்கும் இதற்கான காரணம் தெரியவில்லை. எனவே எல்லோரும் சேர்ந்து கைலாயம் சென்று சிவபெருமானிடம் கூறினார்கள். அவர்கள் சொன்னதை கேட்டு சிரித்தார் ஈசன். தனது நெற்றியை காட்டி, இந்த திருநீற்றை அகாரம் என்கிற மோதிர விரல், ஊகாரம் என்கிற நடுவிரல், மகாரம் என்கிற ஆட்காட்டி விரல் ஆகிய மூன்று விரல்களால் திருநீறை எடுத்து நெற்றி நிறைய மூன்று கோடுகளாக அணிய வேண்டும். அகாரம் என்பது பிரம்மனையும், உகாரம் என்பது விஷ்ணுவையும், மகாரம் என்னையும் குறிக்கின்றன. எனவே சாஸ்திர நெறிப்படி திருநீறு அணிந்த தவசீலரான துர்வாசர் பித்ருலோக கிணற்றை குனிந்து பார்த்தபோது அவரது நெற்றியிலிருந்து ஒரு சிறு துளி திருநீறு உள்ளே விழுந்துவிட்டது. அதனால்தான் நரகம் சொர்க்கமாக மாறிப்போனது என்றார் சிவபெருமான். பார்த்தீர்களா திருநீற்றின் மகிமையை? ஒரு சிறிதளவு திருநீறு பாவம் செய்தவர்கள் மீது பட்டதால் புண்ணியம் செய்தவர்களாகி போனார்கள். ஆகவே நாளும் திருநீறு பூசி சிவபெருமானை வணங்குவோம்.